ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. எல்லாருக்கும் வந்து புது வருஷம் எப்படி போச்சு? எல்லாருக்கும் நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா தான் போகணும். இறைவன் அருளால் நம்ம வந்து இந்த வருஷம் கஷ்டம் இந்த நாளோடையே போகணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் இனிமேல் பிறக்க போகிற அந்த நாள் வந்து எல்லாருக்குமே நல்ல நாளாகவே அமையட்டுன்ட்டு கடவுளை வந்து பிரார்த்திக்கிறேன். ஏன்னா நம்ம கஷ்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது வருஷம் போக போக நம்ம நம்பிக்கை, அதாவது இந்த வருஷத்தோடு இந்த கஷ்டம் முடியணும்னு நம்ம நினைக்கிறோன்னாக்கா கண்டிப்பாக அந்த வருஷத்தோடு அந்த கஷ்டம் கண்டிப்பாக முடிஞ்சிரும். நம்ம மனசு தான் காரணம். மனசுக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. நம்ம மனசு வந்து அதுக்கு தான் முன்னோர்கள்லாம் வந்து நிறைய இந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா உன் கஷ்டம் இந்த வருஷத்தோடு முடிஞ்சிடும், பிறக்க போகிற வருஷமாவது நல்ல மாதிரி வந்து பிறக்கணும், இதுக்கு மேலே வந்து உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறது எதுக்காகன்னா, நம்ம பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாகிறதுக்காக மட்டும்தான் வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன நினப்போம்னா, நம்ம பட்ட கஷ்டம்லாம் இந்த வருஷத்தோடு போயிடும், பிறக்க போகிற வருஷம் வந்து நமக்கு இனிமே வந்து நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே செயல்படும் போது எல்லாமே நல்லதாகவே தான் நடக்கும். நம்ம எண்ணங்கள் தான், எண்ணங்களுக்கு வந்து ரொம்ப பவர் அதிகம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ஒரு விஷயத்த ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்கிறோன்னா அது கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி வந்து எனக்கு என்னோட இதை வச்சு சொல்கிறேன். நான் ஒரு விஷயம் இது வேணும் வேணும் வேணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக அது கிடைக்கும். ஒரு பொருள் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன்னா எனக்கு அது கிடைக்கும். ஏன்னா அந்த அளவு வைப்ரேஷன் நமக்கு இருக்குது. அது சில பேருக்கு தெரியாது. அதனால் வந்து நீங்களுமே நம்புங்க. நம்ம கஷ்டமெல்லாம் இந்த வருஷத்தோட இந்த நாளோட போகட்டும். இனிமேல் பிறக்க போகிற வருஷம் வந்து ரொம்ப எல்லாருக்குமே ஹாப்பியாக இருப்பீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே என்னன்னாக்கா பயங்கர வேலை. எல்லாருக்குமே தெரியும் நியூ இயர்னாக்கா வேலை. எனக்கெல்லாம் வந்து இந்த 5 மணி 5:30 மணிங்கிறது மிட் நைட் மாதிரி. நான் எந்திரிக்கிறதே பார்த்திங்கன்னா 7 மணிக்கு தான் எந்திரிப்பேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து நியூ இயருங்கும்போது வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு 5 மணிக்கு அலாரம் வச்சுட்டு எந்திரிச்சேன். எந்திரிச்சு வாசலை கூட்டி கோலம் போட்டுட்டு சரி சமைக்க ஆரம்பிக்கலாம். சமைக்க ஆரம்பிச்சுட்டு பூ பறிச்சுட்டு போயிடலாம் சாமிக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், ரோஸ்லேயே பாருங்களேன், ஒரே செடியில் பிங்க்கு டார்க் ரெட்டு சூப்பராக இருந்தது. சரி அதையுமே பறிச்சுக்கிட்டேன். ஏன்னா இது பிங்க்கு வந்து நான் 2 நாளைக்கு முன்னாடி பூத்த பூ. இந்த டார்க் ரெட்டு மாதிரி இருக்கிறது வந்து இப்போ பூத்த பூ. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வருஷம் தொடங்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கண்ணுக்கு நிறைவாக பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது நம்ம தோட்டத்தில் பூத்து அதை பறிக்கும்போது அதோட சந்தோஷத்தெல்லாம் சொல்கிறதுக்கு அளவே இல்லை, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது.
ஒரு காஞ்ச பூ இருக்குது, அதையுமே நான் பறிச்சுக்கிட்டேன். ஏன்னா இப்போ அதுலேயே செடியில் விட்டோம்னா வராது. அதனால் பறித்து எடுத்து கீழே கொண்டு போயிட்டேன். சரி கொஞ்சம் பூஜை ஜாமான்லாம் காலையிலேயே விளக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு போய் சமைக்க ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்தது. ஐயோ, இது ஒவ்வொரு பாத்திரமும் தேய்க்கிறதுக்கு ஒரு 10 10 நிமிஷம் ஆகுது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இத்தனைக்கும் பீதாம்பரி, அப்புறம் பார்த்திங்கன்னா கோலமாவு, புளி அதெல்லாம் வச்சு தான் விளக்குனேன். அதுக்கப்புறம் எப்போவுமே பூக்காரம்மா வந்து நமக்கு வந்து பூ வேணுமா பூ வேணுமான்னு சும்மானாலும் கேட்கும். அது நல்ல நாள் ஆச்சுன்னா அமாவாசை இந்த மாதிரி நல்ல நாளுனாக்கா வரமாட்டாங்க. அதனால் சரி என்ன பண்ணுறது, இன்றைக்கி பூ இல்லாமல் தான் இன்றைக்கி பூஜை பண்ணணும். ஏன்னா வாங்கி கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லை. நான் இருக்கிற அந்த ரோஸை வச்சே சாமியை கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளேயும் போய் இங்கே கோயிலுக்கு விளக்கேற்றுனதுக்கப்புறம் உள்ளேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. ஏதோ பாயசம் மட்டும்தான் வச்சுருந்தேன். பாயசத்தை வச்சு சும்மா சாமியை கும்பிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி காலையிலேயே பாயசத்தை மட்டும் வச்சோம்னாக்கா நல்லா இருக்காது, கொஞ்சம் டிஃபனுக்கு ஏதாவது பண்ணுவோன்னு சொல்லிட்டு தக்காளிக்கு வந்து கொஞ்சம் சாதமும் வடிச்சிட்டு அதை தொக்கை வந்து தோசைக்கும் வச்சுக்கலாம், சாதத்துக்கும் வச்சுக்கலாம். தாளிக்கும் போது எப்போவுமே கொஞ்சம் நெய் ஊற்றுவேன். நான் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றுனேன். அதனால் சரி ஓகே சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நெய், அப்படின்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும்ன்ட்டு சாதத்தோட கொஞ்சம் நெய் மிக்ஸ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வடை போடலான்னு சொல்லிட்டு வடை தோசை மாவு அரைக்கும் போதே கொஞ்சம் உளுந்து எடுத்து வச்சுட்டேன். பாப்பா வரைக்கும் ஒரு 5-6 வடை வரட்டும்ன்ட்டு அதையுமே சரி போட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் மீன் இருந்தது. அந்த சாமி தான் கும்பிட்டாச்சு இல்லையா, இனிமேல் மீன் சாப்பிட்லான்னு மீனுமே பொரித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சரி இந்த சாதத்தை வந்து கொஞ்சம் கட்டி பாப்பா வந்து இன்றைக்கி வருஷப்பிறப்பு ஃப்ரெண்ட்ஸுங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட படிக்க போகிறேன், எக்ஸாம் பக்கத்தில் வருதுன்னாங்க. நம்ம வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது. சரி கொஞ்சம் சாப்பாடு கட்டி எல்லாமே உருளைக்கிழங்கு கொஞ்சம் பொரித்தேன். உருளைக்கிழங்கு பொரித்து வடையை வச்சு அதுக்கப்புறம் மீனை வச்சு பாயசத்தையும் ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றி கொடுத்து விட்டாச்சு. சமைக்கிறதே அவளுக்காக தான். நான் எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டுக்குவேன். தண்ணி ஊற்றி பச்சை மிளகா கொடுத்தா கூட அப்படியே அமிர்தமாக சாப்பிட்டுக்குவேன். ஏன்னா எனக்கு அதுதான் பிடிக்கும். பழைய சோறு பச்சை மிளகா அப்படிங்கிற மாதிரி இந்த டிஷ்ஷெல்லாம் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. எனக்கு வந்து தயிர், ரசம், சாம்பார் அந்த மாதிரி ஐட்டம்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பா பொண்ணுக்கு தான் நான்வெஜ் இல்லாமல் இறங்கவே இறங்காது. அப்புறம் அவள் குளிக்கணுங்கிறதுக்காக புது ட்ரெஸ்ஸு வேணும் அப்படின்ட்டு சரி புது நியூ இயருக்கு புது ட்ரெஸ் ஒன்று போடுவோமே அப்படின்னு பார்த்தேன். பாப்பா பெரிய பொண்ணாக இருக்கும்போது வந்து நிறைய ட்ரெஸ்ஸு வந்திருந்தது. அதில் ஏதாவது ஒரு மாடல் ட்ரெஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கவுனு, இந்த கவுனெல்லாம் அவள் போடவே மாட்டாள். எடுத்து ஓரமாக தான் வைக்கணும். இது மாதிரி நிறைய நானே கவுன் வாங்கி ஒரு 2 பீரோ ஃபுல்லுமே இருக்குது, அதையே போட மாட்டாள். சுடிதாரு மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். சுடிதார் மாதிரி எதுவுமே இல்லை. மாடல் ட்ரெஸ் தான் வேணும்னு கேட்டுகிட்டு இருந்தா. மாடல் ட்ரெஸ்ஸும் இதில் ஒன்றுமே இல்லை.
15, 20 ட்ரெஸ்ஸுக்கு மேலே வந்திருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு கூட மாடல் ட்ரெஸ்ஸே இல்லை. அவள் வந்து பாவாடை சட்டையோ இல்லைன்னா கவுனோ இது மாதிரி போட மாட்டா. ஒன்றே ஒன்று மாடல் ட்ரெஸ்ஸு இது ஒன்று வந்திருந்தது. இது வந்து இவங்க அண்ணன் பையன் எடுத்து கொடுத்தாப்புல. அதனால் சரி இதை போட்டுக்கிறியான்னு கேட்டேன். ஆ போட்டுக்கிறேம்மா, இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்குது, மாடலாக இருக்குது, மீதி எல்லாமே வந்து நான் போட மாட்டேன்னா. சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் கீரை பறித்து வச்சுருந்தேன். மொதல் நாள் கொஞ்சம் கீரை பறிச்சிருந்தேன், அது பத்தலை. சரி இன்னும் கொஞ்சம் பறிச்சுக்கோமேன்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டு இன்னும் கொஞ்சம் கூட பறிச்சுக்கிட்டேன். என் வயசுலலாம் வருஷத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்கே நாங்கள் வந்து அப்படியே ஏங்கி கிடப்போம், ஐயோ எப்படா தீபாவளியும் பொங்கல் வரும் அப்படின்னு. இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் பாவாடை சட்டைனா என்ன, கவுனுன்னா வேண்டாம், பாவாடை சட்டைனா வேணாம், ஜீன்ஸு பேண்ட்டு போடணுங்குதுங்க. சரி அதுங்க இஷ்டப்படி நம்ம காலம் முடிஞ்சு போச்சு, அதுங்க இஷ்டப்படி விட்ருவோன்னு விட்டாச்சு. அப்புறம் இந்த பழைய கறி இருந்தது. சரி பாவம் நாய் பசியில் என்னை வந்து வந்து பார்க்குது, அது போகவும் இல்லை, நாளைக்கு தான் விரட்டி விடணும், என்னையே பார்க்குதேன்னு சொல்லிட்டு மீன் பொரிச்சு அதே சட்டியிலேயே அந்த கறியை 2-3 நாள் ஆச்சு அந்த கறி வாங்கி அதையுமே வேக வச்சு அதுக்கு போட்டாச்சு. ஓகே பாய் மக்களே.